Hi friends, welcome to Metro Story. Yes, நம்மளுடைய Lakshmipriya வந்து நேற்று ஒரு ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டீஸாக மதுரையில் ஹெல்டப் பண்ணாங்க. ஸோ அதுடைய அங்கே போய் அவங்க விசிட் பண்ணதெல்லாம் அப்பப்போ நான் நேற்று வீடியோவாக போட்டிருந்தேன். இப்போ என்ன மறுபடியும் இந்த வீடியோ அப்படின்னு கேட்குறீங்களா? ஸோ இது வந்து நம்மளுடைய Lakshmipriya ma'am வந்து அவங்க பேஜில் வந்து ஒரு வீடியோஸ் கிளிப் போட்டிருக்காங்க. அதாவது நேற்று போய் அவங்க செலிப்ரேட் பண்ணி எந்த மாதிரிலாம் ப்ரொமோஷன் பண்ணியிருக்காங்க, என்ன எப்படிலாம் welcome பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவும் வித் அந்த ப்ராடக்டை எப்படி வந்து ப்ரொமோட் பண்ணியிருக்கிறேன் அப்படின்றது இந்த வந்து க்யூட்டாக வந்து என்னுடைய மெமரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேஜில் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அந்த தருணத்தை உங்களுக்கும் ஷேர் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்களுடைய க்யூட் மெமரிஸ் ஆஸ் ஆஃப் அவங்களுக்கும் ஒரு பர்சனலைஸாக கிளிப்ஸ் கிடச்சிருக்கும் இல்லையா? நேற்று வந்து ஃபேன்ஸ் பேஜ் வந்து கிளிப்ஸ் அனுப்பினாங்க, அதை உங்களுக்கு ஷேர் பண்ணோம். ஸோ இது வந்து அவங்களுக்கு பர்சனலைஸாக இருக்கக்கூடிய ஸ்டில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு இப்போ ரைட் நோ ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்காக தான் இந்த வீடியோ. ஒன் செகண்ட், ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய Green குயின் நேற்று வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ராடக்ட் எடுத்து செமமா செல்ஃபீஸு கால்ஸ் எல்லாமே வந்து நேற்றே பண்ணாங்க. பட் இதில் எஸ்பெஷலி அவங்களுடைய வீடியோ இமேஜஸ் எல்லாமே பர்டிகுலராக வந்து எடுத்து இவங்களும் இவங்களுடைய மெமரிஸ்க்குள்ளே ஆட் பண்ணிக்கிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த Green குயின் நம்மளுடைய மொபைல் ப்ரொமோஷன் கொடுத்துருக்குறோம். இந்த மொபைலை நானும் வாங்குகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொபைலை ஷாப் ஓனர்கிட்ட இருந்து வாங்கிட்டேன். ஸோ நீங்களும் வந்து வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டிஸை வந்து முன்னாடி வச்சுருக்காங்க. ஸோ அதோடைய கிளிப்ஸ் எல்லாமே நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கிறீங்க. ஸோ இந்த மூமெண்ட்டு தான் மொபைல் வாங்கின மூமெண்ட்டு, சரிங்களா? ஸோ அவங்களுடைய அடுத்த ஆக்டிவிட்டீஸை, அடுத்த பிடிஎஸ் ஆர் அடுத்த ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டிஸ் எதுன்னு வந்தாலும் நம்ம மெட்ரோ ஸ்டோரியில் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃபேன்ஸ்க்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.